அன்பு நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம். நம்மளோட மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு பொன்னான நாளா அமையட்டும். நேயர்களே, நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த ஆறுமுகன் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு அப்புறமா உள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை என்னாலும் காக்கும் கதிர்வேல் முருகனே போற்றி. மனசுல தைரியத்தை வைங்க. உங்களுக்கு இனி எல்லாமே நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாவே நம்ம மிதுன ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க மத்தவங்க கிட்ட பழகும் போது ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளிய ஒண்ணு பேச தெரியாதவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு சின்ன தப்பான செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநல குணம் இவங்க ரத்தத்திலேயே கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பொதுநல எண்ணத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நீங்க. உங்ககிட்ட இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா, எப்பவுமே ரொம்ப துருதுருன்னு இருப்பீங்க. அதே நேரத்துல கொஞ்சம் முன்கோபக்காரங்களாவும் இருப்பீங்க. ஆனா அந்த கோபம் இமைப்பொழுதுல மறைஞ்சிடும். நட்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நண்பனுக்காக உயிரையே கொடுக்க கூட நீங்க தயங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான குணங்களை கொண்டவங்க நீங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நலம்தானா? இப்படி நான் கேக்கும்போது, ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, நாங்க ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கே துளி கூட இடமில்லாம போயிடுச்சே அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே மாறப்போதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்கமா மாறப்போற நேரம் வந்தாச்சு. இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காம நீ எல்லாம் எதுக்கு அப்படின்னு உதறி தள்ளிட்டு போன உங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி உங்களை தேடி வரப்போறாங்க. கல்யாணம் தள்ளி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த திருமணத் தடை நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச உங்களுக்கேத்த சரியான வாழ்க்கை துணையோட கல்யாணம் கைகூடி வரும். மழலை செல்வம் இல்லாம ஏங்குறவங்களுக்கு அந்த தங்கம் போல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமா உங்களுக்குள்ள இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் இனி ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய பூர்வீக சொத்து தானா உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க.
நம்மளோட அபிராமி தாயுடைய அந்த அருட்பார்வை உங்க மேல படும்போது தனம், கல்வி, உடல் வலிமை, மன உறுதி, இப்படி எல்லா வளங்களையும் அந்த தாய் உங்களுக்கு வழங்குவாள். கள்ளமில்லா மனமும் நல்ல எண்ணங்களும் கொண்ட உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையறதுக்கு ஒரு காலம் வரும். அந்த தொடக்கம் இப்பவே ஆரம்பிச்சாச்சு. ஆனா சில நேரங்கள்ல நாம தேவையில்லாம குற்றவாளி ஆக்கப்படுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்க மனசுல எழும். நாம செய்யற இந்த செயல்ல ஏதாவது தப்பு நடந்துடுமோ அப்படின்னு ஒரு தயக்கம் வரும். ஆனா மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல அணுகுமுறைதான். ஏன்னா சனி பகவானின் அந்த உண்மையான முகம் இனிமேதான் வெளிப்பட போகுது. நீங்க ஏதாவது பிரச்சனைகள்ல சிக்கும்போது மத்தவங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்காம போகலாம். ஆனா அப்போதான் உங்களை எதிரியா நினைச்சவங்களோட கணிப்பு எல்லாமே தப்பாகும். உங்களோட கணிப்பு மட்டும்தான் சரியா அமையும். இருள் சூழ்ந்த நிலையில உங்களோட கஷ்டங்களை உடைகள் மாதிரி மூடி வச்சாலும் ஒரு சின்ன காத்து அடிச்சா அந்த துணி விலகி வெளிச்சம் வருது பாத்தீங்களா? அந்த மாதிரி உங்க கஷ்டங்களும் விலகும். மழை பெய்யாதுன்னு நினைப்பீங்க, ஆனா மேகம் கவிழும். கஷ்டம் வரும்போது அத நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும்னு கட்டாயம் இல்ல. நீங்க செஞ்ச அந்த புண்ணியமே உங்களை காப்பாத்தும். காலம் உங்களை ஒரு நாளும் கைவிடாதுங்க. உங்க நண்பர்கள் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா உறவுகளை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு யாரையும் அதிகமா நம்ப வேண்டாம். ஆனா உண்மையான உறவுகளை மட்டும் நீங்க நம்புனா அது உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய அந்த மன வலிமைதான் உங்களை உயர்த்த போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மிதுன ராசிக்காரர்களை எப்படியாவது அழிக்கணும்னு ஒரு கூட்டம் வெளியில உருவாகும்.
உங்களுடைய வளர்ச்சியை தடுக்க பலர் திட்டம் தீட்டுவாங்க. அதனால
நீங்க எதை பெற்றாலும், அதாவது ஒரு வெற்றியோ இல்ல லாபமோ, எதை அடைஞ்சாலும் அத மத்தவங்க கிட்ட உடனே சொல்லாதீங்க. குறிப்பா யார்கிட்டயாவது கடன் உதவி வாங்குறீங்கன்னா அத ரகசியமா வச்சுக்கோங்க. சனி பகவான் உங்களுக்கு ஒண்ணு கொடுக்க முடிவு பண்ணிட்டார்னா அதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுங்கிறது அவரோட ஒரு விளையாட்டு. சிவபெருமானை நம்புங்க. மிதுன ராசி குழந்தைகளே, நீங்க அந்த சிவனை நம்புனா காலன் யமனை கூட நீங்க பயப்படாம எதிர்கொள்ளலாம். சிவன் எல்லா பிரச்சனைகளிலும் உங்களுக்கு துணையா வந்து நிப்பாரு. நெற்றியில எப்போதும் அந்த திருநீரை இட்டுக்கோங்க. மிதுன ராசிக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் எல்லாமே ஒரு அலை போல வந்து மறைஞ்சிடும். சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பணப்பிரச்சனை வந்துடுமோன்னு மட்டும் யோசிக்காதீங்க. சிவன் இருக்கும்போது உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. இது வெறும் பேச்சு இல்லைங்க, இது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை.
ஒரு நிமிஷம் மாணிக்கவாசகர், சுந்தரர், அப்பர், திருஞான சம்பந்தர் இவங்களையெல்லாம் நினைச்சு பாருங்க. அவங்க கடல்ல இடப்படலையா? அவங்க படாத கஷ்டமா? ஆனா சிவனை நினைச்சதுனால அந்த சிவபெருமான் அவங்களை எப்படி உயர்த்தினாரு, அதே மாதிரி உங்களையும் உயர்த்துவாரு. ஒரு நல்ல நேரத்தை கொடுப்பாரு. மிதுன ராசிக்காரங்க, இப்போதைக்கு நீங்க நேரத்தை மட்டும்தான் நம்பணும், மனிதர்களை நம்ப வேண்டாம். உங்க மனசுக்குள்ள இருக்கிற ரகசியங்களை வெளியில சொல்லாதீங்க. திருமணச் செய்தியா இருக்கட்டும், இல்ல நிச்சயதார்த்தமா இருக்கட்டும், அது முழுசா முடியிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருக்கிறது நல்லது.
அதுக்கப்புறம் கூட எதையும் பெருசா தம்பட்ட அடிக்க வேண்டாம். குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க முயற்சி செஞ்சிட்டு இருந்தா
எந்த டாக்டர் கிட்ட போறீங்க, என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கங்கறத வெளியில யார்கிட்டயும் சொல்லாதீங்க. நீங்க ரொம்ப நம்புற சில விஷயங்கள் கூட பல நேரங்கள்ல கை கொடுக்காம போகலாம். அதனால நீங்க ஏதாவது புதுசா தொடர்ந்தொடங்கும் போது பல வழிகளை அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கு காரணம் உங்களோட அதிகப்படியான நம்பிக்கைதான். அந்த நம்பிக்கைய எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. யார் உங்க மேல உண்மையா அக்கறை வச்சிருக்காங்களோ அவங்க கூட மட்டும் பயணிங்க. சிவனுடன் இணையுங்க. அந்த சிவனே உங்களை முன்னின்று அழைச்சிட்டு போறார்னு மனசார நம்புங்க. சனி பகவானின் கனிவான பார்வை உங்களுக்கு ஒரு பெரிய வலிமையை தரும். எதை பார்த்தும் பயப்படாதீங்க. அந்த பயத்தை வெளியிலையும் காட்டாதீங்க. மிதுன ராசிக்காரர்களோட அந்த சிரிச்ச முகம் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே மாறக்கூடாது. அதுதான் உங்களோட அசல் பலமே. உங்களுக்கு பணபலமோ அதிகார பலமோ இருக்குதோ இல்லையோ, உங்களோட மனோபலத்தால இந்த காலத்தையே நீங்க வெல்லுவீங்க. இது ஒரு மாறாத உண்மை. சீக்கிரமே நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். நம்பிக்கையோடு போராடுங்க. ஏதாவது கோர்ட் கேஸ் இல்ல மனக்கசப்புகள் இருந்தா விதிகளின்படி நீங்க தான் அதுல வெற்றி பெறுவீங்க. நீங்க எதை நினைச்சு இறங்குறீங்களோ அதுல ஒரு வெற்றியை காண்பீங்க. ஜோதிடம் பாக்கறது எதுக்குன்னா, ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி நேரம் சரியா இருக்கான்னு பார்க்கத்தான்.
உங்களுக்கு வேற எதையும் பார்க்க விருப்பம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கான சரியான பாதைய நீங்க மட்டுமே அறிவீங்க.
இந்த நேரம் உங்களுக்கு ஏற்றதா இல்லையாங்கிறத அந்த உள் மன ஒளிய பார்த்துட்டு ஒரு வாக்குறுதியை கேட்டுட்டு அப்புறம் காரியத்தை தொடங்குங்க. சனி பகவான் கிட்ட இருந்து நீங்க வெற்றியை பெறணும்னா அந்த தும்பிக்கையான விநாயக பெருமான மனசார வணங்குங்க. தினமும் காலையில ஒரு அஞ்சு தடவை மகா கணபதி மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. சுக்லாம் பரதரம் மந்திரம் நம்ம வாழ்வில சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யுங்க. நேரம் உங்களுக்கு சாதகமா அமையும். எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கைங்கிறது ஒரு நம்பிக்கை தானே. நாம ஒருபோதும் கீழே போக மாட்டோம். இந்த நேரம் நம்மள உயரத்துக்கு கொண்டு போக போகுது.
நாம விழணும்னு யாராவது கணக்கு போட்டா கூட அந்த கணக்கு தப்பாகும். நாம விழமாட்டோம். உயர்வு தாழ்வு வாழ்க்கையில இருக்கதான் செய்யும். ஆனா இனி எல்லாமே நல்லதா நடக்கும். உங்களுடைய அந்த சோதனையான காலம் முடிவுக்கு வருதுங்க. ஆச்சரியப்படும் விதமா உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். கெட்டது அப்படிங்கிற அந்த பேச்சுக்கே இனி உங்க வாழ்க்கையில துளி கூட இடமே கிடையாது. உங்களோட எண்ணம் எப்படி இருக்கோ அது போலவே உங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் அடுக்கடுக்கா வந்து சேரும். உங்களை வேண்டான்னு ஒதுக்குனவங்க முன்னாடி நீங்க தலை நிமிர்ந்து வாழ போறீங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல மூணாவதா அமையற ராசிதான் நம்மளோட மிதுன ராசி.
இவங்க பிறவியிலேயே ரொம்ப தைரியசாலிகள். மிதுன ராசியோட அதிபதி புதன் பகவான். இந்த ராசியில என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்க்கலாமா? மிருகசீரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை முழுவதும், புனர்பூசம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்கள். புதன் பகவான் மிதுன ராசியை ஆட்சி செய்யறாருங்க. இவங்களுக்கு நட்பு ராசியா வர்றவங்க ரிஷபம், கன்னி மற்றும் துலாம் ராசிக்காரங்க. இவங்க மூணு பேரும் மிதுன ராசிக்கு எப்பவுமே துணையா இருப்பாங்க. மிதுன ராசி ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த தைரியத்தை மட்டும் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. விடாமுயற்சியோட போராடுவாங்க. மத்தவங்க யாராவது இது என்னால முடியாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட இவங்க ரொம்ப அழகா பிளான் பண்ணி அதுல சக்சஸ் பண்ணி காட்டுவாங்க. இவங்க எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பான ஆளுங்க. மீன் போன்ற அழகான கண்களை கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட சோம்பேறித்தனம்ங்கிறது சுத்தமா கிடையாது. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச சாப்பாட்டை மட்டும் சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இவங்க யாருமே நிஜமான பணக்காரங்க இல்லங்க. யார் ஒருத்தவங்க ஒரு நோய் நொடி இல்லாம, மனசுல எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த ஆடி மாசம் கிடைச்சிருக்குதுங்க.
இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் இதற்கெல்லாம் உங்க வாழ்க்கையில வேலையே இல்ல.
மனசுல இருந்த அத்தனை பாரமும் இறங்கி போக போகுது. ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில அந்த சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நம்ம மிதுன ராசிக்காரங்க சில சமயம் ரெட்டைத்தன்மை உடையவங்களா இருப்பாங்க. அதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிப்பாங்க.
நாம ஏதாவது செஞ்சு மத்தவங்க நம்மளை தப்பா பேசிடக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. ஆனா நடுவுல கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைஞ்சு போய் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி அப்படி இல்ல. உங்க எண்ணம் போலவே வாழ்க்கை சிறப்பா அமைய போகுது. எல்லாமே நவக்கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களோட ஆதிக்கத்தால தான் நடக்குது. கிரகங்களோட நிலை, அவங்களோட சேர்க்கை, இதை பொறுத்துதான் நம்ம வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருது. தலை விதி அப்படின்னு ஒண்ணு இருந்தாலும் வரக்கூடிய ஆபத்துகள்ல இருந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். அந்த இருண்ட வாழ்க்கைக்கு ஜோதிடம் ஒரு பெரிய வெளிச்சமா இருக்கும். இந்த ஆடி மாசத்துல சூரியன் கடக ராசிக்குள்ள நுழையிறாரு. இதனால மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான பலன்கள் காத்துட்டு இருக்கு. நீங்க எதையெல்லாம் இழந்தீங்களோ அந்த பெருமையையும் பொருளையும் திரும்ப மீட்க போறீங்க. ராசிநாதன் புதனும் சூரியனும் பலமா இருக்கிறதுனால பணவரவு தாறுமாறா அதிகரிக்க போகுது. குடும்பத்துல ஒரு பெரிய நிம்மதி பிறக்கும்.
வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும்.
சொந்தமா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். காதலர்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் நீங்கி உறவு மேம்படும். நீங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா அதுல லாபம் கொட்டும். ஆன்மீகத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ஈடுபாடு உண்டாகும். ஆனா ஒரே ஒரு விஷயம், ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. காது, மூக்கு, தொண்டை இல்லனா வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வரலாம். அதனால சாப்பாட்டு விஷயத்துல கவனமா இருங்க. புதுசா பெரிய லெவல்ல முதலீடு பண்ணும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு பண்ணுங்க. சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைய போகுது. மிதுன ராசிக்காரங்களே, மதுரையில வீற்றிருக்கும் அந்த மீனாட்சி அம்மனை நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில வர்ற சோதனைகளை வச்சு நீங்க ஒரு பெரிய சாதனையாளரா மாறிடலாம். உங்க வாழ்க்கையில இன்னும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஒரு எளிய பரிகாரத்தை சொல்றேன், அதை குறிச்சுக்கோங்க. சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் துளசி அர்ச்சனை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல நம்ம முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்யுங்க. இத செஞ்சாலே போதும், உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை தீமைகளும் காணாம போயிடும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாயிருக்க போகுது. உங்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள்: அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் ஊதா. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு. அதிர்ஷ்ட மலர்கள் மல்லிகை மற்றும் ரோஜா. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் எல்லாமே நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.